Praise the Lord. கர்த்தர் நல்லவர். மறுபடியும் உங்கள் அனைவரையும் பார்ப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இந்த வயல்நிலத்தை பார்க்கிறோம். இது ஒரு விவசாயியுடைய யோசனையினால இன்றைக்கு இப்படிப்பட்ட காட்சியை இது நமக்கு காண்பிக்குது. வேதம் சொல்லுகிறது, நடத்துகிறவன் போகும்படி யோசிக்கும் இடம் எதுவோ அவ்விடத்துக்கு நேராய் அந்த கப்பல்கள் நடத்தப்படும். சரியான யோசனையை இந்த நிலத்துக்குரிய விவசாயி யோசித்தபடியினாலே இன்றைக்கு இது பிரம்மாண்டமான செழிப்புக்குரிய ஒரு காட்சியா நம்முடைய வாழ்க்கையில நம்ம இதை பார்க்கிறோம். இது போலதான் நம்முடைய வாழ்க்கையும். நம்முடைய வாழ்க்கை சரியான திசைக்கு நேராய் நாம் யோசிப்போம் என்று சொன்னால் நிச்சயம் பலவீனத்திலிருந்து பலத்தை பார்க்க முடியும், சுகவீனத்திலிருந்து சுகத்தை பார்க்க முடியும், கடன்களிலிருந்து செழிப்பை பார்க்க முடியும். அநேக தேசங்களுக்கு நாம் உதவக்கூடிய அளவுக்கு கர்த்தராலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவராய் மாற முடியும். நிச்சயம் சரியா யோசிப்பீர்கள் என்று சொன்னால் அந்த யோசனைக்கு நேராய் உங்களுடைய வாழ்க்கை உயர்த்தப்படும். God bless you.